نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قال رسول الله صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وأحسن الحديث هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار، أو كما قال نبينا صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, தொழுகை எந்த அளவுக்கு முக்கியமோ அதுபோல குத்துபா பேருரை கேட்பது முக்கியம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். இருபது நிமிஷம் நீங்க வெயில பொருட்படுத்தாம இந்த உரையை கேட்டுவிட்டு இருந்த இடத்திலேயே நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து விட்டுதான் களையணும். அதுதான் நபி வழி என்பதை உங்களுக்கு நான் உங்களுக்கு எனக்கும் சொல்லிக் கொண்டவனாக என்னுடைய இந்த உரையினை ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ரமலான் மாதம் முழுவதும் நோன்பு நோற்று இறையருளை வேண்டியவர்களாக பெருநாள் தினத்திலே அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்தி இறைவனுடைய திருப்தியை பெற்றுக் கொள்ளக்கூடிய வகையில் நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்கிற அவசியத்தை உணர்த்தக்கூடிய வகையில் இஸ்லாமிய மார்க்கம் எந்த அளவுக்கு தலை சிறந்து விளங்குகிறது, இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய நிலை இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலிருந்து வேறுபட்டிருக்கிறார்கள், அதனால் ஏற்பட்டிருக்கிற விளைவுகள், இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட ஏற்றுக்கொண்டவர்களுக்கு அல்லாஹ் தந்திருக்க தனிப்பெரும் சிறப்புகள் எல்லாம் ஒரு சுருக்கமான முறையிலே உங்களுக்கு எடுத்துரைத்து அதனுடைய நன்மைகளை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக என்று சொல்லி இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றியுள்ள சில விவரங்களை உங்களுக்கு நான் இந்த இடத்திலே சொல்ல ஆசைப்படுகிறேன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இன்றைக்கு இஸ்லாமிய மார்க்கம் அல்லாத எத்தனையோ கொள்கை கோட்பாடுகள் இருக்கிறது, சித்தாந்தங்கள் இருக்கிறது. இதுவெல்லாம் அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறதா என்று சொன்னால் திருமறை குர்ஆனிலே அதை அல்லாஹ் மறுக்கிறான். இஸ்லாமிய மார்க்கம் தான் அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று தெளிவாக எடுத்துரைத்து இஸ்லாம் அல்லாத வேற எந்த ஒரு கொள்கையும் சித்தாந்தங்களும் அதெல்லாம் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதல்ல என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லித் தருகிற வகையில் இன்னத்தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்தில் மார்க்கம் என்பது இஸ்லாம் தான் என்று மிக தெளிவாக அல்லாஹ் சொல்லித் தருகிறான். அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருப்பவர்களுடைய செயல்பாடுகளை உலகத்தில் வாழுகிற அத்துணை மக்களுக்கும் சிறந்த எடுத்துக்காட்டாக அதனுடைய செயல்பாடுகள் இருக்கிறது, அதனுடைய கருத்துக்கள் இருக்கிறது, அதனுடைய தாக்கம் இருக்கிறது, அதனுடைய புரட்சி இருக்கிறது என்பதையெல்லாம் திருமறை குரானிலே இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அருமை உரிமைகளை சொல்லித்தந்து மனிதன் பின்பற்றுவதற்கு வாழ்வியல் நெறியை பின்பற்றுவதற்காக ஏற்ற ஒரு மார்க்கம் இருக்கிறது சொன்னால் மனிதனையும் தலைப்பதற்கும் மனித சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்று சொன்னால் அது இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கிற அந்த சட்டத்திட்டங்களும் அறிவுரைகளும் தான் ஒரு மனிதனை வெற்றி பெற செய்யும் என்ற கருத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மார்க்கம் அல்லாஹுடையது, இந்த இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது, இது மனிதர்களால் உண்டாக்கப்பட்டதல்ல, மனித கருத்துக்கள் நிறைந்ததல்ல, இறைவனுடைய கட்டளையும் அறிவுரைகளும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கிறது என்ற கருத்தில் அல்லாஹுவே அல்லாஹுக்கு சொந்தமான இந்த மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம் என்ற கருத்தை அல்லாஹ் சொல்லித் தருகிறான். இந்த மார்க்கத்தை விட்டுவிட்டு வேறு கலாச்சாரத்தை வேறு கொள்கை கோட்பாடுகளை யாரேனும் விரும்புவார்களேயானால் பலன் யுக்பலு மின்ஹு, அது அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படாது. எத்தனையோ உலகத்தில் கலாச்சாரங்கள் இருக்கிறது, கொள்கை இருக்கிறது, கோட்பாடுகள் இருக்கிறது, சித்தாந்தங்கள் இருக்கின்றன. இதுவெல்லாம் இறைவனுடைய கட்டளைக்கு உட்பட்டதல்ல, இறைவனுடைய கட்டளை இல்ல, அறிவுரைகள் அல்ல என்பதை அழுத்தமாக சொல்லிக் கொடுத்து யாரேனும் இஸ்லாமிய மார்க்கம் அல்லாத வேறொன்றை விரும்புவார்களேயானால் அது இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படாது, அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்படாது, மாறாக மறுமையில் அவர்கள் கை செய்தப்படுவார்கள், இழப்புக்குள்ளாவார்கள் என்று திருமறை குரானிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி தருகிறான். அப்படி என்ன மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கிறது, என்ன ஒரு புரட்சி இருக்கிறது, என்ன மிகப்பெரிய சமுதாயத்திற்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால் ஏனைய மதங்கள் மார்க்கங்களை விட இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் எளிமையாக பல விஷயங்கள் சொல்லித்தரப்பட்டிருக்கின்றன. பல்வேறு சிறப்பம்சங்கள் மனிதன் பின்பற்றுவதற்கு ஏற்ற முறையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். எந்த ஒரு வணக்க வழிபாடை எடுத்துக்கொள்ளுங்கள், பெண்களை பற்றுகிற பெண் உரிமையாக எடுத்துக்கொள்ளுங்கள், அரசியலை பற்றி எடுத்துக்கொள்ளுங்கள், ஆன்மீகத்தை பற்றி எடுத்துக்கொள்ளுங்கள், பொருளாதாரத்தை பற்றி எடுத்துக்கொள்ளுங்கள், அதே போல குடும்ப வாழ்க்கை எடுத்துக்கொள்ளுங்கள், பொது வாழ்க்கை எடுத்துக்கொள்ளுங்கள், எந்த ஒன்றை எடுத்துக்கொண்டாலும் இஸ்லாமிய மார்க்கத்தில் தெளிவும் மனிதனை பின்பற்று மனிதன் பின்பற்றுவதற்கு ஏற்ற மாதிரியான கொள்கை சித்தாந்தங்களும் எல்லாம் திருமறை குரானில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக தெளிவாக சொல்லி தந்திருக்கிறான். அப்ப இதுதான் மனிதனுக்கு ஏற்ற மார்க்கம், மனிதன் பின்பற்றுவதற்கு உகந்த மார்க்கம். இது அல்லாத வேறு கலாச்சாரத்தையோ கொள்கையோ மனிதன் பின்பற்றினால் மனிதன் உயர்ந்த நிலைக்கு போய்விட முடியாது, மனிதன் மனிதநேயத்தை பேண முடியாது, மனிதன் மனிதனாக வாழ முடியாது, மனிதனுக்கான அந்த கொள்கை நெறி சார்ந்த வாழ்க்கை மனிதன் வாழ முடியாது என்கிற அந்த தத்துவத்தை மிகப்பெரிய அந்த கொள்கை கோட்பாடை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே பல்வேறு வசனங்களை நமக்கு எடுத்து சொல்கிறான்.
எந்த அளவுக்கு நமக்கு எளிமையாக்க தரப்பட்டிருக்கு என்று சொன்னால், யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர. அல்லாஹ் உங்களுக்கு கஷ்டத்தை நாடவில்லை, எளிதானதைத்தான் நாடுகிறான். அல்லாஹ் உங்களுக்கு சிரமத்தை நாடவில்லை, கஷ்டமானதை நாடவில்லை, இலகுவானதைத்தான் நாடுகிறான். வலி துக்கப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும். அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டினானே, அந்த ஏக இறைவனை பெருமைப்படுத்துங்கள், புகழ்வாடுங்கள், அவனை துதியுங்கள் என்று திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லித் தருகிறான். அவனை பெருமைப்படுத்துவதற்கும் துதிப்பதற்கும் பல்வேறு காரணங்கள் திருமறை குர்ஆனிலே சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நடைமுறையில் நாம் பார்க்கிற போது இஸ்லாம் அல்லாத கலாச்சாரங்கள், கொள்கைகள் இதெல்லாம் மனிதனுடைய வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் வழிவகுக்கவில்லை. மனிதனுடைய மிகப்பெரிய தாழ்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய வகையில்தான் பல்வேறு சட்டத்திட்டங்கள் அமையப்பெற்றிருக்கிறது, மனிதனுடைய கருத்துக்கள் இருக்கிறது என்பதை நடைமுறையில் இன்றைக்கு நாம் பார்த்து வருகிறோம். இஸ்லாம் சொல்லித்தரக்கூடிய கருத்துக்களும் கொள்கை கோட்பாடுகளும் மற்ற மக்களால் அனைவராலும் பின்பற்றக்கூடிய வகையில் அல்லாஹ் தந்திருக்கிறானே, இது உலக மக்கள் அனைவருக்கும் வர வேண்டும் என்பது இன்றைய நாளில் நாம் எடுத்து சொல்லக்கூடிய அந்த பிரார்த்தனையில் ஒரு அங்கமாக இருக்க வேண்டும். நம்முடைய பிரார்த்தனையிலே இஸ்லாமிய மார்க்கமானது உலக மக்கள் அனைவருக்கும் போய் சேர வேண்டும். இந்துக்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் பௌத்தர்களுக்கும் சீக்கியர்களுக்கும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் செல்ல வேண்டும். காரணம் என்ன? அவ்வளவு பெரிய அரிய பெரிய தத்துவங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி தருகிறான். மனிதனை மனிதன் ஏற்று வாழ்வதற்குண்டான அத்தனை விஷயங்களும் இந்த திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறான். மனிதனுக்கு ஏற்படுகிற பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு திருமறை குர்ஆனில் இருக்கிறது என்ற கருத்தை அல்லாஹ் சொல்லி தருகிறான். இன்றைக்கு நடைமுறையில் நாம் பார்க்கிறோம், சமுதாயத்தில் ஜாதி பிளவு ஏற்பட்டிருக்கிறது. மதத்தின் பெயரால் பிளந்திருக்கிறார்கள், மொழியால் பிரிந்திருக்கிறார்கள், நிறத்தால் பிரிந்திருக்கிறார்கள், தன்னுடைய கிளை கோத்திரத்தால் பிரிந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பிரிவுகள் இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கிறதா? இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். உலகத்தில் பெரிய பெரிய அறிஞர் பெருமக்கள், ஆன்மீகத்தை சொல்ல சொல்லி தந்தவர்கள், ஆன்மீக சொல்ல ஆன்மீகத்தை சொல்ல வந்தவர்கள், இன்னும் பெரிய பண்டிதர்கள், வித்வான்கள் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய அறிஞர் பெருமக்கள் எல்லாம் ஆட்சி தலைவர்கள், அரசியல்வாதிகள், இவர்களால் ஒன்று திரட்டி இவருடைய கருத்துக்களை மக்களுக்கு மத்தியிலே பதிவு வைத்தும் கூட இன்றைக்கு ஜாதிகள் இல்லை இல்லாத ஒரு சமுதாயத்தை உள்ள உருவாக்க முடியவில்லை. மொழியால் பிரிந்திருக்கிறார்கள், நிறத்தால் பிரிந்திருக்கிறார்கள். இந்த வேற்றுமை மனிதனுக்கு கூடாது, எல்லாம் ஒருதாய் மக்கள் என்ற அந்த கருத்தை அவர்கள் எடுத்து வைத்தாலும் கூட செல்லுபடியாகாத ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் தான் உலகத்துல மனிதன் மனிதனா வாழ வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு மத்தியில ஏற்றத்தாழ்வு கிடையாது. நீங்கள் நிறத்தாலோ மொழியாலோ வேறுபட்டிருந்தாலும் இறைவனுடைய படைப்பை என்பதை உலகத்திற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவாக சொல்லி தருகிறான். யா அய்யுஹன்னாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் ஸக்கரின் வ உன்சா. மனித குலமே, மனித சமுதாயமே, நீங்கள் அனைவரும் ஒரு தாய் தந்தையிலிருந்து பிறந்திருக்கிறீர்கள். இன்னா ஹலக்னாக்கும் மின் ஸக்கரின் வ உன்சா வஜஅல்நாக்கும் ஷுஊபன் வ கபாயில தஆரஃபு, நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்காக வேண்டி கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் அல்லாஹ் ஆக்கினான். யாரு சிறந்தவங்க தெரியுமா? சிகப்பா இருக்கிறவன் சிறந்தவனா? ஆங்கிலம் பேசக்கூடியவன் சிறந்தவனா? அதே போல அரபி பேசக்கூடியவன் சிறந்தவனா? தமிழ் பேசக்கூடியவன் சிறந்தவனா? கன்னடம் பேசக்கூடியவன் சிறந்தவனா? இல்லை. அதே போல நிறத்தால் உயர்ந்தவனாய் உடைய முடியுமா? இல்லை. யாரிடத்தில் இரையச்சம் இருக்கிறதோ, இறைவனுடைய அச்சப்பாட்டின் காரணமாக தன்னுடைய வாழ்வு வாழ்வியல் நெறிமுறைகளை இஸ்லாம் சொல்லி தந்த அடிப்படை வைத்துக் கொண்டார்களோ, ஒழுக்கத்தோடு வாழ்கிறார்களோ, இவர்கள்தான் சிறந்தவர்கள் என்று படைத்த இறைவன் சொல்லித் தருகிறான். அப்ப இந்த ஒரு கோட்பாடு உலகத்துக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லித் தருகிறானே, இது இஸ்லாமிய மக்களிடத்தில் இருக்கிறது. வேற எந்த ஒரு பிரிவினிடத்திலும் சமுதாயத்திடத்திலும் இது மாதிரியான பிரிவுகள் இருக்கக்கூடாது. ஒருதாய் பிள்ளை என்கிற அந்த உயர்ந்த கோட்பாடு சமுதாயத்தில் இல்லாத, சமூகத்தில் இல்லாத ஒரு கொடுமையை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய அருளால் இஸ்லாம் என்கிற அந்த வெளிச்சம் முஸ்லிம்களுக்கு கிடைத்த காரணத்தினால் இன்றைக்கு நாம் எல்லாம் ஒன்றுபட்ட ஒரு சமுதாயமாக, நமக்குள்ள ஆயிரம் கருத்து வேறுபாடு இருந்தாலும் ஒருதாய் மக்கள் என்கிற அந்த அந்த உணர்வு நம்முடைய உள்ளத்தின் ஆழ பதிந்திருக்கிறது. நமக்குள்ள மொழி வேற்றுமை கிடையாது, ஜாதி வேற்றுமை இல்லை, அதே போல நிறத்தால் மாறுபடவில்லை. எல்லோரும் முஸ்லீம்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, ஒவ்வொருவரும் சகோதரர் என்று சொன்னார்களே, அந்த உயர்ந்த கோட்பாடை உலகத்திற்கு நாம் பறைசாட்டி கொண்டிருக்கிறோம். இதற்காக நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். உங்களுடைய மார்க்கத்தை இலகுவாக்கி தந்திருக்கிறானே. பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் முயற்சி செய்து கூட ஜாதி ஜாதி ஒற்றுமை கொண்டு வர முடியவில்லையே, மனித சமுதாயத்தில் ஒரு ஒற்றுமை ஏற்படுத்த முடியலையே. அது மாதிரியான ஒரு ஒற்றுமையை இறைவன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தானே, அந்த ஏகனாகிய அல்லாஹ்வை நீங்கள் பெருமைப்படுத்துங்கள். யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர. அல்லாஹ் உங்களுக்கு சிரமத்தை நாடவில்லை, இலகுவானதை நாடுகிறான். வலி துக்கப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும். அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டினானே, அந்த ஏகனாகிய அல்லாஹ்வை பெருமைப்படுத்துங்கள். பெருமைப்படுத்துவதற்கு உகந்த நாள் இந்த நாள். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அல்லாஹ் பெரியவன், அல்லாஹ் பெரியவன், அவன்தான் பெரியவன் என்ற அந்த கருத்தை, அல்லாஹ்வை புகழக்கூடிய அந்த வார்த்தைகளை மொழிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளுடைய சிறப்பை சொல்லி தந்தார்கள். எப்படி சொல்வது? இஸ்லாமிய மார்க்கம் ஏனைய மதங்களை விட சிறந்தது அல்லாஹ் சிறப்பித்து வைத்திருக்கிறான். மனித சமுதாயத்தில் ஒற்றுமை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அந்த ரப்புல் ஆலமீனுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இல்லை என்றால் எங்களுக்குள்ள ஒரு பெருமை ஏற்பட்டிருக்கும், எங்களுக்குள்ள சண்டை ஏற்பட்டிருக்கும், எங்களுக்குள்ள ஜாதி ஏற்பட்டிருக்கும், எங்களுக்குள்ள மதங்கள் பிரிந்திருப்போம். அது மாதிரியான ஒரு கேடுகட்ட ஒரு நிலை, இழிநிலையை அல்லாஹ் எங்களை காப்பாற்றினானே, அதிலிருந்து எங்களை காப்பாற்றினானே, அந்த ரப்புல் ஆலமீனுக்கு நன்றி என்கிற அந்த வார்த்தை வாய் வழியாக வந்து கொண்டிருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்துக்கு சொல்லி தந்தார்கள். அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா, பொருளாதாரத்தின் உலகத்தில் எந்த நாடும் வெற்றி கொள்ளவே இல்லை இஸ்லாமிய நாடுகளை தவிர. பொருளாதாரத்தை ஒரு வகுத்து தந்திருக்கிறானே, வட்டி இல்லாத பொருளாதாரத்தை நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய குடும்பத்திலோ வியாபாரத்திலோ எந்த ஒன்றிலும் வட்டி கலந்து விடக்கூடாது. வட்டி வாங்காதீர்கள், வட்டி உண்ணாதீர்கள், வட்டிக்கு சாட்சியா இருக்காதீர்கள், வட்டிக்கு எழுத்தாளர்களா இருக்காதீர்கள் என்று இஸ்லாமிய மார்க்கம் உலகத்துக்கு சொல்லி தந்தது. ஆனால் இன்றைக்கு உலகத்தினுடைய நிலை என்ன?
இஸ்லாமிய நாடுகள் இல்லாத பெரும்பாலான நாடுகளுடைய நிலை வட்டி இல்லை என்று சொன்னால் பொருளாதாரத்தில் வின் பண்ண முடியாது, கஷ்டமா இருக்கும், மிகப்பெரிய கஷ்டம், வெற்றி கொள்ள முடியாது என்று சொல்லி வட்டியில் மூழ்கி கிடக்கிறார்கள். ஆனால் இன்றைய சூழ்நிலை பார்க்கிற போது பல்வேறு நாடுகள் வட்டியை அடிப்படையாக கொண்டு தொழில் செய்த காரணத்தினால் இன்றைக்கு மிக தாழ்ந்த நிலையை வந்து கொண்டிருக்க பொருளாதாரத்திலே நசிந்து கொண்டு வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்று நடக்கின்ற அந்த மனோநிலை இறைவன் யாருக்கெல்லாம் தந்தானோ, யாரெல்லாம் இந்த அல்லாஹ்வால் இயற்றப்பட்டிருக்கிற இந்த பொருளாதார திட்டத்தை தங்களுடைய வாழ்வியல் நெறி சார்ந்த அந்த அமைப்பில் கொண்டு வருகிறார்களோ அவருடைய வாழ்க்கை சிறக்கிற காட்சியை பார்க்க முடிகிறது. முஸ்லிம் நாடுகளிலே இவ ஹராம் என்று சொல்லக்கூடிய வட்டி ஹராம் என்று சொல்லக்கூடிய அந்த கொள்கை எடுத்து நடக்கிறார்கள். இன்றைக்கு உலகத்திற்கே அது வழிகாட்டக்கூடிய வகையில் மற்ற நாடுகள் எல்லாம் அந்த நாட்டினுடைய தயவை எதிர்பார்க்கக்கூடிய வகையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அப்ப மனிதன் ஒன்று நினைக்கிறான், இறைவன் ஒன்று நினைக்கிறான். மனிதனுடைய சட்டம் செல்லுபடியாகுமா? மனிதனால் உயர்த்தப்படுகிற சட்டங்கள் மனிதனுக்கு நன்மை வைக்குமா? இறைவன் தருகிற சட்டம் மனிதனுக்கு நன்மை வைக்குமா என்ற அந்த கருத்தை இந்த வட்டி சம்பந்தமாக பொருளாதாரம் சம்பந்தமாக நான் பார்க்கிற போது அல்லாஹ்வுடைய அந்த வசனங்களை உயிர்ப்பிக்கக்கூடிய மக்கள் இருக்கிற வரைக்கும் பொருளாதாரத்தில் எந்த விதமான தங்குதடை இல்லாத ஒரு பொருளாதாரத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறானே, இது மற்ற மக்களுக்கு கஷ்டமா இருக்கிறது. ஆ, வட்டி இல்லாம எப்படி தொழில் செய்ய, வட்டி இல்லாம எப்படி நம்ம காலத்தை போக்க, வட்டி இல்லாம நாட்டை வந்து உருவாக்க முடியுமா, அரசியல் செய்ய முடியுமா, ஆட்சி செய்ய முடியுமா என்றெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் வட்டி இல்லாமல் தொழில் செய்ய முடியும், ஆட்சி செய்ய முடியும், குடும்பத்தை நடத்த முடியும் என்று அல்லாஹ்வுடைய சட்டத்தை நிலைநாட்டி தருகின்ற அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தானே, இதற்காக நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். வலி துக்கப்பிருல்லாஹ் அலா மா ஹதாக்கும், அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டினானே அதற்கு நீங்கள் அல்லாஹ்வை பெருமைப்படுத்துங்கள் மக்களே, அல்லாஹ்வை பெருமைப்படுத்துங்கள், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி நீங்கள் அல்லாஹ்வை பெருமைப்படுத்துங்கள் என்று திருமறை குர்ஆன் அல்லாஹ் சொல்லித் தருகிறான். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு சமுதாயத்துல, குடும்பத்துல பிரச்சனை, வெளி உலகத்துல பிரச்சனை, பொது வாழ்க்கையில பிரச்சனை, பல்வேறு பிரச்சனைகள் மனிதனுக்கு வருகிறது. மனிதனுக்கு சுழண்டு சுழண்டு வரக்கூடிய வாழ்க்கை சக்கரம், நன்மை இருக்கும், தீமை இருக்கும், சந்தோஷம் இருக்கும், துக்கம் இருக்கும். இது மாதிரியான நிலைகளில் சந்தோஷம் வருகிற போது அனுபவித்துக் கொள்ளக்கூடிய மனிதன் துக்கம் வருகிற போது பொறுமையோடு சகித்துக் கொள்ளக்கூடிய மனோநிலை இழந்து விடுகிறான். அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன? மன உளைச்சல் ஆகிறது. அதே போல விரக்தியினுடைய உச்சிக்கு செல்கிறான். முடிவு அவனுக்கு என்ன? வாழ்க்கையில் தோல்வி ஏற்படுகிறது என்ற நிலைக்கு வந்து தற்கொலை செய்து கொள்கிறான். இது தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய கலாச்சாரங்கள் முஸ்லிம் உலகத்தில் இன்றைக்கு இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் விகிதாச்சாரத்தில் ஒரு சதவீதம் கூட இல்லாத அளவுக்கு முஸ்லிம்கள் தன்னம்பிக்கையோடு வாழ்கிறார்களே, அந்த வாழ்க்கையை தந்தது யாரு? அந்த வாழ்க்கைக்கு வழிவகுத்து கொடுத்தது யார்? படைத்த இறைவன். படைத்த இறைவன் தந்த அருளை செய்யவில்லை என்று சொன்னால் மனிதன் சாக வேண்டியதுதான். ஏன்னா குடும்பத்துல பிரச்சனை, பொது வாழ்க்கையில பிரச்சனை, நிம்மதி இல்ல, மது அருந்துகிறார்கள். மது அருந்தி உச்சநிலைக்கு போகிற போது தற்கொலை தான் நமக்கு தீர்வு என்று தற்கொலை செய்து கொள்கிறார்களே. ஆனால் முஸ்லிம்கள் செய்வதில்லை. காரணம் என்ன? இவர்கள் மறுமை வாழ்க்கை இவர்களை பக்குவப்படுத்துகிறது. இறைவன் தண்டிப்பான் என்கிற அந்த பச்சை உணர்வு இவருடைய வாழ்க்கை பண்படுத்துகிறது.
என்ற அந்த திருமறை கோட்பாடு இருக்கக்கூடிய திருமறை வசனங்கள் இருக்கக்கூடிய அந்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு மனித இனம் தன்னம்பிக்கையோடு வாழ்கிற ஒரு வாழ்க்கை அல்லாஹ் தந்தானே, இதற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். முஸ்லிம்களை எத்தனை சதவீதம் தற்கொலை செய்திருக்க கணக்கிட்டு பாருங்க. ஆய்வாளர்கள் ஆய்வு செய்து பார்க்கிற போது ஒரு சதவீதத்து கூட வரல. காரணம் என்ன? இவர்கள் இறை நம்பிக்கையுடையவர்கள், தன்னம்பிக்கையுடையவர்கள். இவர்களை வெற்றி கொள்வது அதுதான் காரணமே தவிர இவர்கள் தோய்வில்லாத வாழ்க்கை வாழ்கிறார் என்று சொன்னால் இறைவனுடைய அருள்தான் காரணம் என்று ஆய்வாளர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்படி என்று சொன்னால் இது மற்ற மக்களுக்கு இல்லை தானே, அந்த வாழ்க்கை கஷ்டம் என்று நினைக்கிறார்கள் தானே, அந்த கஷ்டம் இருக்கிற காரணம் தற்கொலை செய்கிறார்களே, அது மாதிரியான வாழ்க்கை இல்லாமல் ஒரு இலகுவான வாழ்க்கை எல்லாம் தந்தானே, நம்முடைய உள்ளத்திலே தாக்கு பிடிக்கக்கூடிய வகையிலே பொறுமையை சகித்துக் கொள்ளக்கூடிய வகையில் நம்முடைய வாழ்க்கை ஓட்டுகிற அந்த வழியை ஏற்படுத்தி தந்தானே, அந்த ரப்புல் ஆலமீனுக்கு நன்றி செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். வழி துக்கப்பிரல்லாஹ் அலாமா ஹதாக்கும், உங்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானே, அதற்கு நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செய்ய கடமைப்பட்டிருக்கிறீர்கள் என்று திருமறை குர்ஆனில் சொல்லித் தருகிறானே, அது இன்றைய நாளில் பதிவு செய்ய நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல பெண்களுக்கு உரிமைகள் மறுக்கப்பட்ட ஒரு காலம் இருந்தது. இன்றைக்கு கூட இஸ்லாம் அல்லாத மக்களிடத்தில், பெரும்பாலான மக்களிடத்திலே பெண்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்றன. அவர்களை கேவலமாக நடத்தப்படுகிறார்கள், கண்ணிய குறைவாக நடத்தப்படுகிறார்கள். ஒரு காலத்தில் பெண்களுக்கு ஆத்மாவே இல்லை நினைத்துக் கொண்டிருந்தார்கள். வெறும் போக பொருளாக காமத்திற்கு மட்டுமே பயன்படுத்தி கொண்டிருந்த ஒரு காலத்தில் இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுக்கான உரிமை கொடுக்க வேண்டும், அவரை வாழ செய்ய வேண்டும், அவர்களுக்கு மதிப்பளிக்க வேண்டும். சொத்துரிமை இருக்கிறது, கருத்துரிமை இருக்கிறது, வாழ்வுரிமை இருக்கிறது, அவர்களுக்கு தலாக்குரிமை இருக்கிறது, விவாக உரிமை இருக்கிறது என்று அனைத்து உரிமைகளையும் உலகத்தில் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி தந்தது. அந்த உரிமைகள் இன்றைக்கு பெண்களுக்கு கொடுக்கப்படுகிறதா வேறு சமுதாயத்தில் சொன்னா இல்ல. இன்றைக்கு வேண்டுமானால் தமிழகத்தில் வேண்டுமானால் சொத்துரிமை இருக்குன்னு சொல்வார்கள், வேறு பல பல உரிமைகள் மறுக்கப்படுகிறது. பெண்கள் கண்ணியமாக நடத்தப்படுவதில்லை. அவர்கள் ஆடைகளை உருவி அரை நிர்வாணத்தோடு கேமராவை பதிவு செய்து மக்களுக்கு காட்டி காசு சம்பாதிக்கக்கூடிய கேவலமான இழிபிரிவுகள் தான் இன்றைக்கு சமுதாயத்தில் இருக்கிறார்களே தவிர பெண்களை நியாயமான முறையிலே கண்ணியமான முறையிலே அவரை நடத்தக்கூடிய ஒரு சமுதாயம் இருக்கிறதா? இருக்கிறது என்று சொன்னால் இஸ்லாமிய மார்க்கம் தான். இது அல்லாஹ் மனித சமுதாயத்துக்கு செய்திருக்கிற அருள். பெண்களே, நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருளை எண்ணி பாருங்கள். உங்களுடைய கற்பை பாதுகாத்து உங்களுடைய ஒழுக்க நெறியை ஒன்று சார்ந்த வாழ்க்கையை கொடுத்து உங்களை கண்ணியப்படுத்துகிற ஒரு அறநெறியை, வாழ்க்கை முறைகளை அல்லாஹ் உங்களுக்கு தந்தானே, அந்த ரப்புல் ஆலமீனுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். பெண் சிசுவா இருந்தாலே கொலை செய்கிற காலம், பெண்ணை ஸ்கேன் எடுத்து பார்த்து அது பெண்ணா என்று தெரிந்தால் கொலை செய்கிற காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு காலத்தினுடைய உச்சமாக இருந்தது, அதெல்லாம் மாற்றப்பட்டு பெண்ணுக்கான உரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லி தந்ததே. இது வேறு பல சித்தாந்தமுடையவர்கள் கொள்கைகளிடத்தில் இது காணாத நிலையை நாம் பார்க்கிறோம். ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தில் சாத்தியப்படுகிறது. பெண்ணுக்கு உரிமைகள் கொடுக்கப்படுகின்றன. பெண்களை கடவுளாக பூஜிக்கிறார்கள். பெண்களை காவேரி என்றும் கங்கை என்றும் அவர்கள் மதிக்கிறார்கள்.
ஆனாலும் கூட பெண்கள் என்று சொன்னால் அவர்கள் போதைப் பொருளாகத்தான் பார்க்கிறார்கள். ஒருபுறம் கண்ணியம் அளிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள், இன்னொரு புறம் அவருடைய கண்ணியத்திற்கு இழுக்கு ஏற்படக்கூடிய வகையில் கேவலப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு சமுதாயத்தில் பார்க்க சமூகத்தில் பார்க்கிறோம். ஆனால் இஸ்லாமிய சமுதாயத்தில் அல்லாஹ் அந்த நிலையெல்லாம் மாற்றி அமைத்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தந்தானே, பெண்களுக்கான உரிமைகளை கொடுத்தானே, அந்த இறைவனை இன்றைக்கு நாம் பெருமைப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமா, நம்முடைய வாழ்க்கையில, குடும்பத்தில, நம்முடைய நம்முடைய சொந்தங்களிலே, இது போன்ற பல்வேறு விஷயங்களிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குடும்ப உறவுகளை நீங்கள் எப்படி பேண வேண்டும், குடும்ப உறவுகளை எப்படி துண்டாடக்கூடாது என்பதையெல்லாம் மிக அழுத்தம் திருத்தமாக சொல்லி தந்திருக்கிறான். வணக்க வழிபாடுகளை அதுல உங்களுக்கு இலகுவான தந்திருக்கிறான். நோன்பு உங்களுக்கு கஷ்டமாக தெரியும், அந்த கஷ்டமாக தெரிந்தாலும் கூட அதுல பல்வேறு நன்மைகளை அல்லாஹ் வைத்திருக்கிறானே. மனிதனுடைய உடல் சார்ந்த உள்ளம் சார்ந்த பல நன்மைகளை வைத்து தந்திருக்கிறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். இது வேறு சமுதாயத்துக்கு கிடைக்கல. ஒரு நாள் கூட உண்ணாவிரதம் உண்ணாவிரதம் இருப்பதற்கு தயக்கம் காட்டுகிறார்கள். ஆனால் முப்பது நாள் நோன்பிருந்து அல்லாஹ்வை தியானித்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி ஏழை எளியவர்களுக்கு தான தர்மம் செய்து இவ்வளவும் செய்கின்ற முஸ்லிம்கள் இது ஒரு பெரிய கஷ்டமாவே தெரியல, எல்லாம் இலவாக்கப்பட்டிருக்கிறது. வேறு வேறு சமுதாயத்தவர்கள் அவர்களுடைய பெருநாள் தினத்திலே, அவர்களுக்கான ஒரு நல்ல தினத்திலே காசை கரியாக்கக்கூடிய ஒரு சூழலில் இன்றைக்கு முஸ்லிம்கள் ஏழைகள் ஏழை மாலைகள் பசியோடு கிடக்கக்கூடாது, அவர்களுக்கு உணவளித்து நாம் சந்தோஷப்பட வேண்டும் என்று அந்த நல்ல எண்ணத்தை நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ் விதைத்தானே. இதற்காக வேண்டி நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். தொழுகையாகட்டும், ஹஜ்ஜாகட்டும், ஜக்காத்தாகட்டும், நோம்பாகட்டும், எந்த ஒரு கடமை எடுத்துக்கொண்டாலும் மனிதனுக்கு அதில் இலகு வைக்க வைத்திருக்கிறான். நமக்கு வேணா தெரியலாம், சில செயல்களை தொழுகை கஷ்டம், நோம்பு கஷ்டம் என்று நினைக்கலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய பார்வையில் அனைத்தும் அல்லாஹ் உங்களுக்கு இலவாக்கி தந்திருக்கிறான். நீங்கள் இந்த உலகத்தில் வெற்றி பெறுவதற்காக, மறுமையில் வெற்றி பெறுவதற்காக என்று அல்லாஹ் நமக்கு தந்தானே. இதையெல்லாம் நினைவு கூர்ந்து, இறைவா எனக்கு நேர்வழி காட்டு, இறைவா இதுக்கு மேல எனக்கு நேர்வழி காட்டு, எனக்கு நீ அருள் செய்ய, என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு ரப்பே என்று சொல்லி இன்றைய தினத்தில் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடுவது மட்டுமல்லாமல் அவனை அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல முப்பது நாட்கள் நம்ம நோன்பு இருந்திருக்கிறோம், நல்ல காரியங்களை செய்திருக்கிறோம். நோன்பு இருக்காமல் இருந்தவர்கள் இந்த திடலுக்கு வந்திருப்பீர்கள். எல்லோரும் அல்லாஹ்விடத்தில் பாவம் மன்னிப்பு தேடி, இறைவா இதுக்கு இது இந்த அளவுக்கு எங்களுக்கு அருள் செய்தாயே, இதுக்கு மேலேயும் நாங்கள் நேர்வழி பெறக்கூடிய வாசனை எங்களுக்கு திறந்தவை ரப்பே, எந்த சூழலிலும் நாங்கள் வழிகட்டு போய்விடக் கூடாது, உன்னுடைய பாதையில் நாங்கள் இருக்கக்கூடிய வழியை எங்களுக்கு நேர்வழியை காண்பித்தா என்று இறைவனிடத்திலே அவனை புகழ்ந்து துதிபாடி அவனிடத்தை மன்னிப்பு தேடி நம்முடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கக்கூடிய வகையில் நம்முடைய துஆக்களை அமைத்துக் கொண்டு நம்முடைய வருங்காலத்திலே இஸ்லாமிய மார்க்கத்தை முழுமையாக பின்பற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானை கேட்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.